அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கருணைக்கிழங்கு காரக்குழம்பும் வாழைத்தண்டு கூட்டும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாழைத்தண்டு 200 கிராம் அளவு எடுத்திருக்கேன். மேலே உள்ள பட்டையெல்லாம் நீக்கிட்டு 200 கிராம் அளவு எடுத்திருக்கேன். நைஸாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணிலே விரலால் அந்த மஞ்சியை எடுத்துக்கிட்டே கட் பண்ணலாம். கட் பண்ணிவிட்டு தண்ணியில் சேர்த்து இந்த மாதிரி குச்சி பொய் மாதிரி இருக்கும் கவனக்குச்சி, இதால் நல்லா சுற்றி எடுத்திங்கன்னா மீதம் இருக்க மஞ்சியெல்லாம் வந்துடும். ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பச்சை மிளகாய், ஒரு சின்ன தக்காளி, பெரிய தக்காளினா பாதி அளவு. ஒரு பாத்திரத்தில் நறுக்கின வாழைத்தண்டை ரொம்ப தண்ணி சேர்க்காம சேர்த்து வேக விடணும். லேசாக கொதி வரையில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் சேர்த்து வேக விடலாம். வேக வச்ச பாசிப்பருப்பு அரை கப் வேக வச்ச பருப்பு சேர்த்து கலந்துட்டு மூடி வச்சுட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டு ஒரு முக்கால் தரத்துக்கு மேலே வெந்ததும் கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, இந்த மாதிரி விளக்கி விட்டுட்டு ஒரு 3 கொத்து கருவேப்பிலை 1-2 பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம் கையால் திரிச்சிட்டு சேர்த்துக்கணும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தாளிக்கெல்லாம் வேண்டாம். இது எல்லா வகை புளிக்குழம்பு, காரக்குழம்பு கூட சேர்த்து சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கருணைக்கிழங்கு 300 கிராம் அளவு எடுத்திருக்கேன். குக்கரில் 3 விசிலில் வேக வச்சுட்டு தோலை உரிச்சு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். 10-12 சின்ன வெங்காயம் குண்டு குண்டாக நறுக்கி எடுத்துக்கணும். ஒரு 6 பச்சை மிளகாய், ஒரு 6-7 பல் பூண்டு, தக்காளி 2, நெல்லிக்காய் அளவு புளி, ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து ஊற வச்சுட்டு கரைச்சி எடுத்துக்கணும். இது மண் சட்டியில் வச்சோம்னா இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். தேவையான அளவு நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் சோம்பு. பொரிஞ்சதும் பச்சை மிளகாய், பூண்டு சேர்த்து வதக்கலாம். வெங்காயம் சேர்த்து செவக்க வதக்கணும். கருவேப்பிலை சேர்த்து வதக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதங்கியதும் கருணைக்கிழங்கை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கலாம்.
கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன் சேர்க்குறேன். மல்லித்தூள் 3 டீஸ்பூன் சேர்த்து அரைச்சா குழம்பு மிளகாய் தூளாக இருந்ததுன்னா குழம்பு கெட்டித்தன்மைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கணும். பச்சை வாசனை போக வதக்கி விட்டுட்டு 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க விட்றேன். ஒரு கொதி வந்ததும் கரைச்சி வச்ச புளி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு மிதமான தீயில் 4-5 நிமிஷம் கொதிக்க விடலாம். இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கருணைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தில் சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். சாதம் வந்து குழையாமல் வடித்து எடுத்துக்கணும். இது கூட எல்லா வகை கூட்டுக்கறி பொரியல், பால் வெள்ளை கூட்டும் சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். இது கூட முட்டைக்கோஸ் பொரியல் வேணாலும் எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்து பொரிய விட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு நைஸாக நறுக்கின முட்டைக்கோஸை சேர்த்து ஒரு கலர் கலரிட்டு தேவையான அளவு உப்பு, பருப்பு இருந்தால் பருப்பு சேர்த்து தேங்காய் பூ வேணாலும் சேர்த்து கிளறி எடுத்துக்கலாம். முட்டைக்கோஸ் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்தில் கிளறி எடுத்துடணும். இப்போது கருணைக்கிழங்கு புளிக்குழம்பும் முட்டைக்கோஸ் பொரியல் வாழைத்தண்டு கூட்டுக்கறியும் ரெடி ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.